இந்த museum வந்து கனடாவில் மொன்ட்ரியலில் இருக்குது. இந்த மியூசியம் வந்து உள்ளுக்க போனோம்னு சொன்னால் 1947ஆம் ஆண்டு 44ஆம் ஆண்டு ஃப்ளைட்டுகள் இப்படி இருந்தது. அப்போ இப்படி போர்க்கப்பல்கள்
Pretty long process sometimes, but it's alright from further down.
கப்பலில் விமானம் அப்படின்னு சொல்லி நிறைய இதுக்குள்ளே வந்து இருக்கின்றது.
Strong.
இதில் வந்து என்னுடைய மகன் வந்து இந்த ஃப்ளைட் எப்படி ஓட்டுறன்றதை அவர் லேர்ன் பண்ணுறார், அவர் சொல்லி கொடுக்குறார். அப்படி சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் செம்ம சூப்பர் ஒரு ஆக்டிவிட்டி இருக்குது. இந்த இதுக்குள்ளே போனால் $40 தான். ஹாய், வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். Welcome to my channel. இந்த சேனல் உங்களுக்கு ஃபஸ்ட்டாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கள். அத்தோடு வந்து இன்றைக்கு வந்து நான் என்னென்னு சொன்னால் உங்களுக்கு சும்மா சூப்பரான ஒரு இடம் தான் காட்ட போகிறோம், மியூசியம். இந்த மியூசியத்தை பாருங்கள். இந்த ஃப்ளைட் எத்தனையாம் ஆண்டு சொல்லுங்க பார்ப்போம். 1944ஆம் ஆண்டு இந்த ஃப்ளைட் வந்து கனடாவில் ஓடின ஃப்ளைட். இந்த ஃப்ளைட்டு வந்து கூடுதலாக என்னென்னு சொன்னால் மக்கள் வந்து இந்த மியூசியத்துக்குள்ள வந்து விரும்பி பார்க்குறார்கள். நிறைய மக்களுடைய வந்தவர்கள் பார்த்தீங்களா. நம்ம வந்து செட்டைக்கு மேலே ஏறி இருக்கிறோம். இங்கே வந்து என்னென்னு சொன்னால் நீங்கள் கூடுதலாக வந்து இந்த ஃப்ளைட்டுக்குள்ளே வந்து ஏறியெல்லாம் பார்க்கலாம், மற்ற இந்த உள்ளுக்கெல்லாம் போகலாம். அவர்கள் எல்லாம் சொல்லுவார்கள், இந்த ஃப்ளைட் இப்போ வந்தது, என்ன மாதிரி உருவாயினது, இப்போ ஏன் இதில் விட்டுக்கு நாம் எல்லாம் சும்மா எல்லாமே அவர்கள் உள்ளுக்க போனால் சொல்லுகின்றார்கள். என்னென்னு சொன்னால் அவர்கள் என்னென்னு சொன்னால் அந்த ஒரு கிளாஸ் கணக்கு நடத்துகின்றார்கள். உள்ளுக்க போனாலும் அப்படி அந்த என்னென்னு சொன்னால் அந்த ஃப்ளைட்டெல்லாம் ஓடி காட்டுறது சின்ன பிள்ளைகளுக்கு நல்ல ஃபன். ஏன்னாடா அவியல் வந்து ஃப்ளைட் வந்து ஓடணுமென்ற ஒரு விருப்பம் இருக்கல்ல. அப்போ அவங்க உள்ளுக்கு அதை செய்து நல்லா அழகாக செய்து வச்சுக்கிறார்கள். பாருங்கள், வெளியில எல்லாம் போர்க்கப்பல் அணைக்கின்றது. இந்த கனடாவில் 1944ஆம் ஆண்டு இந்த ஃப்ளைட்டுகள் எல்லாம் எப்படி எப்படியான ஃப்ளைட்டுகள் எல்லாம் நின்றதுன்னு சொல்லி இப்போ மியூசியத்துக்குள்ள உங்களுக்கு காட்ட போன்றேன். வாங்க உள்ளுக்க போய் பார்ப்போம். சும்மா சூப்பர் அழகாக இருக்கும். இப்போ வந்து என்னென்னு சொன்னால் இது செம என்னென்னு சொன்னால் இது செம சூப்பராக இருக்கும். உள்ளுக்க போயிட்டோம். உள்ளுக்க போய் இதில் என்ட்ரன்ஸில் போயிட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் அங்கே என்ட்ரன்ஸில் அங்கே பாருங்கள், இதுதான் என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸில் சும்மா பொம்மைகள் எல்லாம் இருக்குன்னு இங்கே பாருங்கள். இதுக்கு நாங்கள் போனோம்னு சொன்னால் ஃபுல்லாகவே அந்த ஃப்ளைட்டுகள் வந்து எவ்வளோ என்னென்ன ஃப்ளைட்டு, ஆமாம், 100க்கும் மேலான ஃப்ளைட்டுகள் வந்து கனடாவில் 100 இல்லை, இது என்னென்னு சொன்னால் தௌசண்ட் தௌசண்டுக்கு மேலான ஃப்ளைட்டுகள் எல்லாம் ஓடி இருக்கின்றது. இங்கே பாருங்க, எல்லாமே அப்படியே போட்டு படங்களில் காட்டின இதுகள் எல்லாம் இந்தந்த காலங்களில் இந்த ஃப்ளைட்டுகள் ஓடினதுன்னு சொல்லி காட்டிக்கிறாங்க. மகன் வந்து விழுந்து விழுந்து பார்க்குறாரு. அவருக்கு உதுவலண்டா நல்ல விருப்பம். இது ஃப்ளைட்டுகள் இன்ஜினியர் இது கலட்டி போட்டுறது அப்படின்னு சொன்னால் சும்மா சூப்பராக பார்ப்பார். அந்த மாதிரி பார்ப்பார். எனக்கு நல்ல விருப்பம் தான். நான் என்னென்னு சொன்னால் கூடுதலாக நான் ஒரு வந்து நல்லா ரசித்து பார்ப்பேன். எனக்கு நல்ல விருப்பம் இந்த இடம். இப்போ வந்து பாருங்கள், இந்த இடங்கள் என்னென்னு சொன்னால் பாருங்கள், இதுக்கெல்லாம் அந்த கொஃபியெல்லாம் வச்சு குடிக்கலாம், டீ போடலாம். காபேஜ் வந்து இதெல்லாம் போடுறதுக்கெல்லாம் வச்சுக்கணும். நாங்கள்லாம் அதுக்கு மியூசியத்துக்கு போயிட்டோம்னு சொன்னால் காபேஜ்கள் எல்லாத்தையும் தூக்கி தூக்கி அதுக்கே போட்டுட்டு வரணும். மற்றது வந்து இங்கே ஒர்க் பண்ணுறவையெல்லாம் இதுக்கு இருந்து என்ன செய்யணும்னா கொஃபி அதில் குடிக்கணும். இங்கே பாருங்கள், இது வந்து அந்த ஃபேப்ரிகேட் கனடாவில் வந்து என்னென்னா ஃப்ளைட்டுக்குள்ளேயே இருப்பி நம்ம எல்லாமே இந்த ஷர்ட்டுகள் எல்லாம் இவ்வளோ பாதுகாப்பாக வச்சுக்கணுமெண்டு. அத்தோடு வந்து இந்த பாருங்கள், இந்த விமானிகளுடைய ஃபோட்டோக்கள், யார் யார் விமானம் ஓடினவர்கள், மற்ற என்னென்ன விமானங்கள் பாருங்கள், இத்தனை விமானமும் லட்சக்கணக்கான விமானங்கள் பாருங்க. இவ்வளோ விமானமும் கனடாவில் 1944ஆம் ஆண்டு இந்த ஃப்ளைட்டுகள் எல்லாம் இவ்வளோ ஃப்ளைட்டுகளை ஓடிக்கிறேன்னா தானே இவ்வளவு நாளும் வச்சிருக்கணும் பாருங்க. இவ்வளோ பாதுகாப்பாக வச்சுக்கிறேன் மனசுக்கு. இந்த ஃப்ளைட்டுகளை ஓட்டின வேண்ட அந்த வேண்ட அந்த வேல் வந்து ஒரு சர்டிஃபிகேட் கடுப்பினம் இல்லை, அதுகளை கூட இவ்வளோ பாதுகாப்பாக வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த ஃப்ளைட்டுகளை பாருங்கள். இதுதான் முந்தி அந்த சீலிங் ஃப்ளைட்டுன்னு சொல்லுவேன், நம்ம தனி ஒரு ஆள் போகிற ஃப்ளைட்டு, பெரிய பெரிய பணக்காரர் வந்து வச்சுக்கணும் இந்த ஃப்ளைட்டுகளெல்லாம். அந்த ஃப்ளைட்டுகளெல்லாம் வச்சுக்கணும் பாருங்கள். மியூசியத்தில் எல்லாமே வச்சுக்கணும். இதில் வந்து தனி ஒரு மனிதர்களாக இருந்து எடுக்கிற ஃப்ளைட்டுகளும் இருக்குது. இப்போ என்ன வந்து அவர் வந்து கையை கட்டி கொண்டிருக்கிறார். அவர் சொல்கிற என்னை ஓட சொல்லி. ஆனால் நான் வந்து முதல் மகனுக்கு பழக்கினபடியாக கொஞ்சம் தெரியும், அதனுடைய நான் சீட்டில் இருந்துட்டேன். இருந்துட்டு ஓடுனா அது சத்தமெல்லாம் அந்த ஓடுற எனக்கு ஏறி இருக்கும். அந்த ஃபீலிங் வந்து என்ன செய்யும்னா ஃப்ளைட்டில் நாங்கள் போகிறோம். எனக்கு அவர் சொல்கிற எல்லாம் செய்து பார்க்க சொல்லி, நான் அமர்த்தட்டுமாம் எல்லாம் செய்யட்டுமாம்னு சொல்லி சொல்கிறேன். நான் ஓகேன்னு சொல்லி போட்டு ஒரு கொஞ்சத்துக்கு இருந்தேன்னா இருந்துட்டு இப்போ வந்து இந்த ஃப்ளைட்டுக்கு மெட்ட ஃப்ளைட்டுக்கு வந்துட்டேன். அந்த பெரிய ஒரு ஃப்ளைட் இருந்தோம். அந்த ஃப்ளைட்டுக்குள்ளே ஏறி எங்கனமான்னு இருக்கிற பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்கிறேன்னு. அவருக்கு வேலை இந்த ஃப்ளைட்டுக்குள்ளே ஏறி இருந்துட்டு எல்லா வீடியோக்களும் எடுக்கிறதான் தான். எங்கனமான் வந்து என்ன செய்கிறாருன்னு சொன்னால் அந்த வீடியோக்களை எடுத்துக்கொண்டு இருக்கிறேன். அப்போ திரும்பி பார்க்குறேன். அவர் என்னென்னா அவருக்கு வேலை தான் ஆராய்ச்சி செய்கிற பாருங்க, ஆராய்ச்சி செய்கிறேன். மேலே என்னது இருக்குது, என்ன இந்த இப்படி எல்லாம் என்னென்னு ஓடும், என்னென்ன இந்த ஃப்ளைட்டு ஓடுது என்று தான் அவருடைய மைண்டெல்லாம் அதுக்கெல்லாம் இருக்க வேண்டும். எங்கனமான் வந்து களைச்சி போனார். நானும் களைச்சி போனேன். அந்த ஃப்ளைட்டை பார்த்து பார்த்தே களைச்சி போனேன். மீண்டும் அவ்வளோ பெரிய மியூசியம், அம்மாடி எந்த பெரிய மியூசியம் இது வந்து ஃபுல்லாக இந்த பாருங்க முன்பக்கம், இந்த ஃப்ளைட்டுக்கு முன்பக்கம் அவ்வளோ என்னென்ன இருக்குது, அந்த ஃப்ளைட்டில் வந்து முன்பக்கங்கள் என்னென்ன இருக்குன்றதை இதில் காட்டுனேன் பாருங்க. இப்படியாண்டு உண்மையாக இந்த museum வந்து நீங்கள் சின்ன குழந்தைகளை கூட்டி வந்து காட்டுனீங்கன்னா அதை என்ஜாயாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதை பார்க்கும்போது நல்லா என்ஜாய் பண்ணி பார்ப்பார்கள். அதோட வந்து இப்போ வந்துக்கிட்டேன்னு சொன்னால் அந்த ஃப்ளைட்டில் வந்து இது வழியில் புரியும். இதெல்லாம் வந்து என்னென்னு சொன்னால் இன்ஜின்களை பாருங்கள், இவ்வளோ வித்தியாசம் வித்தியாசமான இன்ஜின்கள் எல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்களா. ஒவ்வொரு ஃப்ளைட்டு இந்த இன்ஜின்களையும் கொண்டு வந்து வச்சுக்கணும், இவ்வளோ பாதுகாப்பாக வச்சுக்கணும் பார்த்தீங்களா. இதெல்லாம் இவ்வளோ க்ளீன் பண்ணி டஸ்ட்டுகள் ஒன்றும் போகாமல் இவ்வளோ அழகாக வச்சுக்கணும்னு பார்த்தீங்களா. அந்த மியூசியத்துக்குள்ள எல்லாமே வச்சுருக்கணும். அப்படியே பாதுகாப்பாக எல்லா பொருட்களையும் வச்சுக்கிறார்கள். காலங்காலமாக மக்கள் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். அத்தோடு வந்து இங்கே பாருங்கள், இந்த ஃப்ளைட்டை பாருங்கள், இந்த பெரிய ஃப்ளைட்டு, இந்த ஃப்ளைட்டை பற்றி எல்லாம் சொல்லுவார்கள். அங்கே உள்ளவையெல்லாம் கேட்கணும். அப்போ அவரெல்லாம் சொல்கிறார், இந்த ஃப்ளைட் என்னென்னு சொன்னால் இது கப்பல் கணக்கும் இருக்கும், ஃப்ளைட் கணக்கும் இருக்கும். இந்த நீர்மூழ்கி கப்பல் கணக்கு இருக்குது, நீர்மூழ்கி உள்ளுக்க நீர்மூழ்கி கப்பல் இருக்குல்ல, அந்த கப்பல் கணக்கு இருக்கும். இங்கால எல்லாம் பாருங்கள், இந்த அவார்டுகள், இவ எடுத்த அவார்டுகள் எல்லாம் இருக்கின்றது. அவர்கள் ஓடின அந்த அவார்டுகள் கொடுப்பினமெல்லோ அதோடு எல்லாம் இருக்கின்றது. ஃப்ளைட்டை பாருங்க எப்படி இருக்கிற அந்த அம்மா, இந்த இப்படி இருந்த ஃப்ளைட்டு இப்போ எப்படி இருக்குது. எல்லாம் போர் விமானங்கள். இந்த விமானங்கள் எல்லாமே போர் விமானங்கள். இந்த விமானம் வந்து மியூசியம், பெரிய ஒரு மியூசியம். உண்மையாக பார்க்கும்போது நல்லா அழகாக இருக்கின்றது, நல்லா இருக்குது பார்க்க, நல்லா சூப்பராக இருக்கின்றது. ஜோன்சன் வந்து சொல்லி போட்டு கிடக்கு பார்த்தீங்களா. ஜோன்சன் என்றவர் தான் இதை பாதுகாப்பாக வச்சிருந்துக்கிற ஓடிக்கிற அவர்கிட்ட பேரும் போட்டு இருக்கின்றது பார்த்தீங்களா. அப்போ பாருங்க இந்த ஃப்ளைட் எப்படி இருக்கிறாங்க. உண்மையாக உள்ளுக்க போகும்போது நல்லா சூப்பராக இருந்தது. எனக்கு பார்க்கும்போது நல்லா அழகாக இருந்தது. மேலெல்லாம் பாருங்க எப்படி இருக்குது ஃப்ளைட்டு, ரொக்கெட் கணக்கு இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. உண்மையாக பார்க்க நல்லா அழகாக இருக்கின்றது, சும்மா சூப்பராக இருக்கின்றது. பாருங்க எப்படி இருக்கிறது. எல்லா இன்ஜின்கள் எல்லாம் வச்சு அவ்வளோ பாதுகாப்பாக வச்சுக்கணும் பாருங்கள். எல்லா இன்ஜின்களும் வச்சுக்கணும். எங்களோட மகன் ஓடி ஓடி பார்க்குறாரு எல்லா இடத்துலையும். என்னென்னு சொன்னீங்கன்னா இதுகள் எல்லாம் இவ்வளோ காலம் 1940ல் இருந்து இப்போ 2025 மட்டும் வச்சுக்கணும்னு சொன்னா அவ்வளோ பாதுகாப்பாக வச்சுக்கணும்னு பார்த்தீங்களா. கூடுதலாக என்ன சொல்லி நிறைய பேர் சொல்லி நம்ம கிளவி கணக்கு பேசுறதான உண்மையாக எனக்கு இதுகளெல்லாம் நல்ல விருப்பம். அதானபடியே தான் நான் அதுகளை சொல்லி கொண்டிருக்கிறேன். இந்த ஃப்ளைட் ஃபேனுகளை பாருங்க இப்படி இருக்குது. இங்கே ஃபேனுங்க பாருங்க இப்படி இருக்குது, இப்படி வச்சுருக்கிறார்கள் பாருங்க, இவ்வளோ அழகாக வச்சுக்கிறாரு. இந்த ஃப்ளைட்டை பாருங்க இப்படி இருக்குது. உண்மையாக இதெல்லாம் சும்மா சூப்பராக வச்சு பாதுகாப்பாக வச்சுக்கிறதே உண்மையாக அது ஒரு பெரிய டேலண்ட் தான். இதுகளை எல்லாம் பாதுகாப்பாக வச்சுக்கிறது இவ்வளோ டேலண்ட். இங்கே பாருங்க அவர்கள் எல்லாம் நின்று கேட்கிறார்கள், இந்த ஃப்ளைட் எப்படி வந்தது, என்ன மாதிரி வந்தது, எப்போ உருவாக்கப்பட்டது, இங்கே இந்த என்னென்ன பிரச்சனைகள் இந்த ஃப்ளைட்டுகள் போனது, எங்கே எங்கே எந்தெந்த நாட்டுக்கு போனது என்றெல்லாம் சொல்லி, இந்த ஃப்ளைட்டுகள் எந்தெந்த நாடுகளுக்கு போருக்கு போனது என்றெல்லாம் சொல்லி அவர்கள் விசாரிக்கின்றார்கள். அவர் எல்லாம் சொல்லுகின்றார். இந்த வீடியோ அடுத்த பார்ட் 2வில் வந்து நான் அவர் விசாரித்ததெல்லாம் எடுத்தேன்னா அதை அடுத்த பார்ட் 2வில் போடுவேன். அது சும்மா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, இந்த ஃப்ளைட்டே பாருங்க, நல்லா இருக்குது. இந்த ஃபேனை பாருங்க இப்படி இருக்குன்னு. எல்லாமே சின்ன குட்டி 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 ஃப்ளைட்டுகளாக தான் இருக்கின்றது. எல்லாம் நல்லா குட்டி குட்டி ஃப்ளைட்டுகளாக தான் இருக்கின்றது. பார்க்கும்போது அழகாக இருக்கின்றது. ஏறி இருக்கைக்கெல்லாம் செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்கள், 2 சீட் மாத்திரம்தான் இருக்குது. அப்போ அதுக்குள்ளே வந்து மிச்சமெல்லாம் போருக்கு போகிற எல்லா பொருட்களும் கொண்டு போகிறவே போயில கிடக்கு. அவ்வளோ சின்ன குட்டி குட்டி ஃபேனு. இந்த மியூசியம் நீங்கள் யாரும் பார்த்துருந்தீங்கன்னா, மொன்ட்ரியலில் பார்த்துருந்தீங்கன்னா இந்த மியூசியம் என்ன மியூசியம்ன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மியூசியத்துக்கு நீங்கள் போன நீங்களோ இது என்ன ஃப்ளைட்டுகள் என்று சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பார்ப்போம் யார் கமெண்ட் பண்ண என்னமென்று பார்ப்போம். இது என்ன ஃப்ளைட்டுகள்ன்றதையும் உங்கள் பாருங்க. அதில் ஓப்பனாக கிடக்கு. அப்போ ஓப்பனாக இப்போவும் இருக்குது, இப்படி ஃப்ளைட் இருக்குது. அந்த ஓப்பன் ஆக்கள் இருந்து மேலே போகிற ஃப்ளைட் இருக்கலாம் இருக்குது. இப்படி ஃப்ளைட்டுகள் எல்லாம் இப்போவும் இருக்குது. அந்த காலத்துலேயும் இருந்துக்குது. எங்களோட மகன் வந்து ஒன்றில் ஏறி இருக்கிறார் பாருங்க. இது வந்து இங்கே வந்து இந்த ரன்வேயில் இந்த சாமான்களை கொண்டு வர ஒரு ஜீப் கணக்கு ஒரு கார் கணக்கு இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் இப்படி இருந்தாண்டு பாருங்க. அங்கே மகன் ஓடுறார் பாருங்க இப்படி இருக்கான்னு. அப்படி இருந்துக்கு முந்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.